மானமிகு மாண்புமிகு தமிழா, விழித்துக்கொள். உன் வீட்டில் ஒருவன் பங்கு போட பார்க்கிறான். இப்படி தமிழர்கள் தமிழ் மண்ணில் ஆண்டாண்டு காலமாக அடுத்த மாநிலத்தவர்கள் வந்து தமிழர்களை ஆண்டு கொண்டே இருக்கிறார்கள். தமிழர்களை அடிமையாக்கி வைத்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழர்கள் எப்பொழுது விழித்து இந்த தமிழ்நாட்டை ஆளப்போகிறார்கள்? நாம் புதிதாக வந்தாலும் பழைய கட்சிகளையும் புதிய கட்சிகளையும் என்னவென்றே தெரியாமல் அவர்களின் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எதற்கு ஓடுறோம், ஏன் ஓடுறோம், எதற்காக ஓடுறோம் என்று தெரியாமலே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில்தான் ஒரு தமிழர் அல்லாதவர் உண்மையை ஒத்துக்கிறாரு. நீங்களே பாருங்களேன்.
என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழே சரியா தெரியாது, உண்மையே சொல்றேன். ஆனா ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம்.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஹைதராபாத் செகந்திராபாத்ல இருந்து கிளம்பி வந்தவங்க. ரெண்டு பேருமே வந்து ஏதோ சாதிக்கணும்னு அங்கிருந்து வந்தாங்க.
இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரசேகர், நடிகர் விஜய் அவர்களின் அப்பா, இன்றைய தமிழக வெற்றி கழக தலைவரின் தகப்பனார் தான் இவர். இவரும் தமிழர் கிடையாது, இவங்க துணைவியாரும் தமிழர் கிடையாது, விஜய் அவர்களும் தமிழர் கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாமே பிழைப்பை தேடித்தான் தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். தமிழ்நாடு இவர்களுக்கு பிழைப்பு கொடுத்தது, வாய்ப்பு கொடுத்தது, வீடு கொடுத்தது, வசதி கொடுத்தது, இப்படி எல்லாமே கொடுத்தது. ஆனால் நம்மை ஆள ஆட்சியும் கொடுக்கணுமா? நாம் அடிமையாகவே இருக்கணுமா? சிந்திங்கய்யா, சிந்திங்க. உண்மையாலுமே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதுதான் சரி. ஆண்டாண்டு காலமாக தமிழர்கள் அடுத்தவர்களுக்கு அடிமையாகவே தான் கிடக்க வேண்டுமா? இளைஞர்களே, சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். தமிழன் வீரம் என்ன? தமிழன் பரம்பரை என்ன? தமிழர்கள் உலகத்தையே கட்டி ஆண்டார்கள், உலகத்தையே கட்டி ஆண்டார்கள். ஏன் இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா இது போன்ற வல்லரசு நாடுகளையெல்லாம் கட்டி ஆண்டது தமிழர்கள். ஆனால் இப்போது அடிமையாகவே இருக்கவா?